தர்மபுரி மாவட்டத்தில் செஸ் போட்டியில் சிறந்த வீரர்களை உருவாக்க கிராண்ட் மாஸ்டர்களை கொண்டு பயிற்சி அளிப்பு. சங்க தலைவர் DNC Manivannan கூறுகையில், தர்மபுரி மாவட்டத்தில் செஸ் போட்டியில் சிறந்த வீரர்களை உருவாக்க கிராண்ட் மாஸ்டர்களை கொண்டு பயிற்சி அளிக்க முடிவு செய்துள்ளதாக சங்க தலைவர் DNC Manivannan தெரிவித்துள்ளார். தர்மபுரி மாவட்ட சதுரங்க சங்க நிர்வாகிகள் ஆலோசனைக் கூட்டம் காந்தி நகர் விஜய் வித்யாலயா பள்ளியில் நடைபெற்றது. இக்கூட்டத்தில் புதிய நிர்வாகி தேர்வு செய்யப்பட்டனர். தர்மபுரி மாவட்ட தலைவராக மீண்டும் ஸ்ரீ விஜய் வித்யாலயா கல்வி நிறுவனங்களின் தலைவர் DNC Manivannan தேர்வு செய்யப்பட்டார். செயலாளராக ராஜசேகரன், பொருளாளராக சேகர், இணை செயலாளர்களாக மாதேஷ், சிலம்பரன் மற்றும் நிர்வாகிகள் தேர்வு செய்யப்பட்டனர். இக்கூட்டத்தின் முடிவில் சங்க தலைவர் DNC Manivannan நிருபர்களிடம் கூறியதாவது:
இப்போ வந்து நாங்கள் வந்து இந்த வருஷத்தில் ஒரு 6 ஸ்டேட் லெவல் டோர்னமெண்ட் நடத்திருக்கோம் இது வரைக்கும்.
ஓ, 6 மாநிலத்திலையா?
ஆமாம், இந்த 24ல்
2024ல மாநில அளவிலான சதுரங்க போட்டி 6 மாநிலத்தில் நடந்தது.
6 மாநில அளவிலான செஸ் டோர்னமெண்ட்டு.
ஆ,
அதே மாதிரி இன்டர் டிஸ்ட்ரிக்ட் செஸ் டோர்னமெண்ட்டு இங்கே தான் நடத்துகிறோம். இன்டர் டிஸ்ட்ரிக்ட் செஸ் டோர்னமெண்ட், அதாவது மாவட்ட அளவில் செலக்ட் ஆகி வராங்கல்ல, ஒவ்வொரு மாவட்டத்துலேருந்து செலக்ட் பண்ணி வரவங்க ஸ்டேட் லெவலில் அது இன்டர் டிஸ்ட்ரிக்ட் டோர்னமெண்ட் வந்து ஸ்டேட் லெவல் டோர்னமெண்ட் இங்கே தான் பண்ணோம்.
மாவட்ட அளவில். ஆமாம்.
96க்கு அப்புறம் இப்போ தான் வந்து நம்ம வந்து அது இன்டர் டிஸ்ட்ரிக்ட் டோர்னமெண்ட் இங்கே தருமபுரியில் நடந்திருக்கு.
24ல் பண்ணது அதுக்கப்புறம் நம்ம எடுத்து பண்ணது.
அதாவது நம்ம எடுத்து நடத்துறது வந்து நம்ம மாவட்டத்தில் நடத்துறது இப்போ தான். அதே மாதிரி வந்து 25க்கு வந்து ஒரு 10 ஸ்டேட் லெவல் டோர்னமெண்ட் வந்து நடத்துகிற மாதிரி பிளான் பண்ணோம். இப்போ காரிமங்கலத்தில் நடந்தது, தருமபுரியில் நம்ம நடந்தது, அந்த மாதிரி வந்து 10 இடத்துல வந்து ஸ்டேட் லெவல் டோர்னமெண்ட் நடந்தது. கம்மையனூரில் நடந்தது. அந்த மாதிரி வந்து 6 நடந்தது.
இலக்கு
அடுத்த வருஷம் வந்து 10 நடக்கிற மாதிரி பிளான்.
10 நடத்தி இலக்கு நிர்ணயம் பண்ணிருக்கோம்.
ஆமாம், டோர்னமெண்ட்டு அது ஒன்று வந்து கேட்டிருக்கோம், டேட்டு
தேசிய அளவிலான பரிசு நிலையம்.
அனுமதி கேட்டிருக்கோம், வந்துடும். அதுக்கப்புறம் வந்து கோச்சிங்கும் வந்து இப்போ வந்து நம்ம இதில் வந்து நிறைய ஜூனியர் பிளேயர்ஸ் எல்லாம் நிறைய வந்து பிலோ 9லாம் நிறைய பேர் வந்து ரேட்டிங் வந்திருக்காங்க.
ஓ, சரி ஐயா.
நம்ம மாவட்ட அளவுலேயே வந்து நிறைய பேர் ரேட்டிங் வந்துட்டாங்க. அது பிலோ 9ல நிறைய வந்து ஸ்டேட் லெவலில் வந்திருக்காங்க. இப்போ பார்த்தீங்களா ரெக்கார்டு, நம்ம தமிழ்நாடு ரெக்கார்டு, 3 வயசு குழந்தை வந்து இந்த ஹையஸ்ட் ரேட்டிங் வந்து எடுத்து
ஆ
வெஸ்ட் பெங்கால் பையன், வெஸ்ட் பெங்கால் பையன்
3 வயசு
ஆ
வாங்கியிருக்கான். 3 வயசுலேயே வந்திருக்காங்க.
தமிழ்நாடு பையன் தான். அதுவும்
அதனால 9 இயர்ஸ்ன்றது இதுதான்.
நீங்கள் பார்த்தீங்கன்னா எல்லாம் குட்டி குட்டியாக தான் இருக்காங்க. 3, 4, 5 வயசுலாம் வராங்க.
ஆமாம் ஆமாம்.
அதில் நிறைய டோர்னமெண்ட் விளையாடி ஜெயிச்சுட்டு வராங்க.
எவ்வளோ ஷார்ப்பாக
5 வயசுல அவங்களுக்கு என்னன்னு செஸ் தெரியுமான்னு நான் நினைச்சேன். இல்லை, இப்போ வந்து வேர்ல்ட் லெவலில் வந்து இந்தியா நல்லா இருக்கு, இந்தியாவிலேயும் தமிழ்நாடு ரொம்ப நல்லா இருக்கு.
எப்படி
அதை வந்து தருமபுரியும் ஒரு வந்து மெயினாக வந்து ரொம்ப நல்லா கொண்டு வரணுன்றதுல நம்ம வந்து நிறைய.
சிறந்த வீரர்களை உருவாக்குறதுக்காக.
ஆமாம், அதுக்காக வந்து ஒரு 3 கோச்சிங் வந்து கண்டிப்பாக 3 கோச்சிங்கிறது வந்து நல்ல வந்து ரேட்டட் பிளேயர்ஸ், அதான் இவங்களை கூப்பிட்டு வந்து நல்ல கிராண்ட் மாஸ்டர்ஸ் வந்து அவங்கள கூப்பிட்டு வந்து ட்ரைனிங் கொடுக்கறதுக்கு பிளான் பண்ணியிருக்கோம்.
கிராண்ட் மாஸ்டர்ஸ்
அசோசியேஷன் லெவல்லேயே ஒரு 3 கோச்சிங்.
வருடத்துக்கு 3 டைம்.
அது இல்லாமல் அரசு பள்ளியில் படிக்கிற தனியாக அந்த மாணவர்களுக்கு தனியாக டோர்னமெண்ட்டும் ஒன்று பண்ணுறதுக்கு பிளான் பண்ணியிருக்கோம் ஜனவரியில். அது வந்து ஏன்னா கவர்மெண்ட் ஸ்கூல் பசங்க மட்டுமேன்னு வரும்போது அவங்க வந்து கொஞ்சம் காம்படிஷனில் வர முடியுமான்லாம் வராங்க. அதனால் அவங்களுக்குன்னே ஒரு தனி டோர்னமெண்ட் வச்சு அவங்களையும் என்கரேஜ் பண்ணுன்றதுனால ஜனவரியில் கவர்மெண்ட் ஸ்கூல் ஸ்டூடெண்ட்ஸ்க்கு மட்டும் தனியாக ஒரு டோர்னமெண்ட் பண்ணுறோம். அவங்க வந்து இதில் பண்ணிட்டோம்னா ஸ்டேட் லெவல் டோர்னமெண்ட்டில் அவங்க வந்து பார்ட்டிசிபேட் பண்ணலாம். ஏன்னா ஃபஸ்ட்டு அவங்கள வெளியில் கொண்டு வரணும் அப்படின்றது தான். இப்போ நிறைய வராங்க. இப்போ அன்றைக்கே கூட ஒரு கேர்ள் வந்தது. இப்போ இந்த இன்டர் டிஸ்ட்ரிக்ட் சொன்னேன்ல, நம்ம டிஸ்ட்ரிக்டில் வந்து செலக்ட் ஆனதில் ஒரு பொண்ணு வந்து நம்ம லக்கிப்பட்டி ஸ்கூலில் அந்த பொண்ணு போய் நல்லா விளையாடி ரேட்டிங்கே எடுத்துகிட்டு வந்திருக்கு. இப்போ அந்த ஒரு டோர்னமெண்ட்டில் வந்து அது வந்து போகவே மாட்டேங்குதுன்னு சொன்னார்.
அரசு பள்ளி மாணவி வந்து ரேட்டிங், இன்டர்நேஷ்னல் ரேட்டிங்
நம்ம செக்ரட்டரி அவர் ராஜசேகர் தான் வந்து ரொம்ப சொல்லி அது கட்டாயப்படுத்தி உன்னால் நிறைய பண்ண முடியும்லாம் சாதனை பண்ண முடியும்னு சொல்லி கூப்பிட்டு போனார். கூப்பிட்டு அமுச்சு விட்டதில் அது வந்து அந்த பொண்ணு நல்லா விளையாடி ரேட்டிங்கும் வந்துருச்சு.
ரேட்டிங்
நிறைய மோகன்
ஏன்னா இப்போ நம்ம பார்க்குறதுலேயே பார்த்தீங்கன்னா இப்போ கிராண்ட் மாஸ்டர்ஸ் இந்த சின்ன ஜூனியர்ஸ்லாம் வந்திருக்காங்கல்ல, அவங்க வந்து எல்லாமே பெரிய ஃபேமிலியிலேருந்தோ இல்லை ரொம்ப இதெல்லாம் வரல.
ஆமாங்க.
பிரகானந்தா.
ஆமாம், அவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப சாதாரண ஃபேமிலியிலேருந்து சாதாரண லெவல்லேருந்து தான் வந்திருக்காங்க. இப்போ அதெல்லாம் ஒரு உந்துதலாக இருக்குது. அதனால எந்த ஃபேமிலி, சாதாரண ஃபேமிலி சாதாரணமான ஒரு ஊர்லேருந்து கூட போக முடியுன்ற ஒரு கான்ஃபிடன்ஸ் இப்போ வந்து நம்ம வந்திருக்கு. அந்த அவேர்னஸ் இல்லை, அது வந்து எல்லாத்துக்கும் ஒன்றும் தெரிய வச்சு நம்ம பண்ணோம்னா நல்லா வரும். அதுக்கு தான் அந்த கவர்மெண்ட் ஸ்கூல் ஸ்டூடெண்ட்ஸ்க்குலாம் நம்ம வைக்கலாம்னு சொல்கிறது அதுக்கு தான்.